வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். ஒரு மாணவன் தாளம் போட்டுக் கொண்டிருந்தான். இந்த ஆசிரியருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் திரும்பி பார்த்தார். வேறொரு ஆசிரியராக இருந்தால், நான் உயிரை கொடுத்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன், நீ தாளம் போடுகிறாயா, வாய் தாளம் போடுகிறாயா என்று கொதித்து போயிருப்பார். ஆனால் அந்த ஆசிரியர் அவ்வாறு செய்யவில்லை. அந்த மாணவனை அழைத்தார். என்ன செய்கிறாய் என்று கேட்டார். ஐயா, ஒன்றுமில்லை, உமையாள்புரம் சிவராமன் இப்போது தாளம் வாசித்துக் கொண்டிருக்கிறார், மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னான். இந்த ஆசிரியருக்கு ஒன்றும் புரியவில்லை. என் வீட்டில் தொலைக்காட்சியும் இல்லை, வானொலி பெட்டியும் இல்லை, அப்படி இருக்க அவர்தான் வாசிக்கிறார் என்று உன்னால் எப்படி சொல்ல முடிகிறது என்று கேட்டார். ஐயா, இங்கு வாசிக்கவில்லை, இங்கிருந்து 3 வீடு தள்ளி உமையாள்புரம் சிவராமன் வாசித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னான் அந்த மாணவன். சரி, அவனை அழைத்து கொண்டு விறுவிறு என நடந்து போனார் அந்த ஆசிரியர். 3 வீடுகளை தள்ளி 4வது வீட்டில் ஒரு வானொலி பெட்டி. அந்த வானொலி பெட்டியிலே நமது அகில இந்திய வானொலியில் உமையாள்புரம் சிவராமன் அது ஒளிப்பதிவு செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சி காற்றலையில் ஒளி உலா வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் அந்த ஆசிரியர் அதிர்ந்து போய்விட்டார். எப்படி கண்டுபிடித்தாய் இவர்தான் என்று கேட்டார் ஆசிரியர். அவர் விரல் அடித்தாலே அதை நான் கண்டுபிடித்து விடுவேன் என்று சொன்னான் அந்த மாணவன். அதிர்ந்து போய்விட்டார் ஆசிரியர். அன்று மாலை அந்த மாணவனுடைய தாயை அழைத்து, இவன் படிப்பதை காட்டிலும் இவரை ஒரு பெரிய மிருதங்க ஆசானிடம் சேர்த்து இவனுக்கு பயிற்சி கொடு என்றார் அந்த ஆசிரியர். இதெல்லாம் சரியா வருமா என்று கேட்டாள் அந்த அன்னை. நிச்சயமாக வரும், அவனுக்கு மிருதங்க வகுப்பிலே சேர்த்துவிடு என்று சொன்னார் அந்த ஆசிரியர். அந்த அம்மையாரும் தன் மகனை மிருதங்க வகுப்பிலே சேர்த்து விட்டார். அவர் பிற்காலத்தில் மிகப்பெரிய மிருதங்க வித்வானாக மாறினார். அவர் யார் தெரியுமா? அவர்தான் திருவாரூர் பக்தவாசலம் MS Subbulakshmi இசை கச்சேரியிலே அந்த அம்மையாரோடு தொடர்ந்து பயணித்தவர். உலக நாடுகளுக்கெல்லாம் MS Subbulakshmi அம்மையாரோடு பயணித்தவர்தான் திருவாரூர் பக்தவாசலம். அந்த ஆசிரியர் அன்றே புரிந்து வைத்திருந்தார், இவன் படிப்பதை காட்டிலும் இசையிலே இவனுக்கு அதிக ஆர்வம் இருக்கிறது, இவன் வெற்றி பெறுவான் என்று. அந்த புரிதல் இன்று பல பெற்றோர்களிடத்தில் இல்லை. நம் பிள்ளைகள் என்ன சாதிப்பதற்காக பிறந்திருக்கிறார்கள், அவர்களுக்குள் என்ன திறமை மறைந்திருக்கிறது, அதை உணர்ந்து கண்டுபிடித்து அந்த திறமை வெளி கொண்டு வருவதற்கு நாம் உறுதுணையாகவும் ஊக்கமாகவும் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நம்முடைய கனவுகளை, நம்முடைய எதிர்பார்ப்புகளை அந்த பிள்ளைகளின் மீது திணிக்கக்கூடாது. அவர்களுக்கு எதில் ஆர்வமோ அதில் அவர்களை விட்டால் அறிஞர்களாக மாறுகிறார்கள். திணிக்கப்படுபவர்கள் ஒருபோதும் திறமைசாலிகள் ஆவதில்லை. ஆர்வத்தோடு வெளியே வருபவர்கள்தான் அறிஞர்கள் ஆகிறார்கள்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.